ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா.
மின்வாரியம் தொடர்பாக எந்த சூழ்நிலையிலும் அதானியை சந்திக்கவில்லை என்று ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. இவனும் ஒரு அண்டை புழு, நீயும் ஒரு அண்டை புழு.
பலமுறை படிச்சு அந்த அறிக்கையை புரிஞ்சுக்க தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்ககிட்ட விளக்கத்தை கேட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம்.
நீ எப்பவாவது நல்லவனா இல்ல எப்பவுமே நல்லவனா? அது எப்படி மாப்பிள்ள ஒரு தீர்ப்பு அசால்ட்டா சொல்லிவிடுற?
புரியல, பலமுறை படிச்சும் புரியல, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவமும் இல்லை, அந்த அளவுக்கு அறிவுத்திறனும் இல்லை.
உனக்கு ஏதாவது இருக்கா? உனக்கு ஏதாவது இருக்கா?
ஒண்ணு மட்டும் கேட்கிறேன், அந்த வரிகளில் வந்து ஜாமீன் அமைச்சர் வந்துருச்சு. பிஜேபியில் எத்தனை பேர் ஜாமீன்ல வெளில வந்துருக்காங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
அம்பேத்கர் ஐயா புத்தக வெளியீடு அதுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவங்க பங்கேற்றிருக்கிறாங்க.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி, சரிங்க சரி.
அம்பேத்கர் ஐயாவை வைத்து எந்த அளவுக்கு அரசியல் வியாபாரம் தமிழகத்தில் நடைபெறுவது என்பதற்கு இந்த நிகழ்ச்சியும் ஒரு உதாரணம்.
இவங்கிட்டெல்லாம் மாட்டிட அறிவு கட்டக்கும்.
மணிப்பூர், விஜய் அவர்கள் மணிப்பூர் செல்வதற்கு தயாராக இருந்தால் அவரோடு மணிப்பூர் செல்வதற்கு நான் தயார்.
நம்ம மாப்பிள்ள பாக்குறதுக்கு பொறி உருண்ட மாதிரி இருப்பாப்ல, ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
ஆனா விஜய் அண்ணன் இப்ப அரசியல்ல, பொது அரசியல்ல ஒரு பேசிக் காமன் சென்ஸை வளர்த்திக்க வேண்டிய நேரம் இது. அதாவது ஒரு ஆண்டுக்கு மேல சிறையில் இருந்து பலமுறை பெயில் ரிஜெக்ட் ஆகி
சொராமீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
கடல்லே இல்லையா?
அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்னைக்கு அப்ஸ்காண்டிங்கா இருக்கார்.
உனக்கு இந்த சம்பவத்துக்கு சம்பந்தமே இல்லைல்ல?
இவர் அமைச்சர், சத்தியப்பிரமாணம் எடுத்த அமைச்சர். இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி.
இனிமே நாங்க இருக்கிறது நல்லது. இவனுக்கு வேற அரசியல் நிக்கிறான்ல.
ஐயா, முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல என்னுடைய மகன் உட்பட 35 அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவரன் ஒருத்தர் காட்டுறாரு.
இவனை என்னங்க பண்றது?
பீச்சில செலவை சரியா?
இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல்ஏ கேஸ் போடுவாங்களாமா.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
யோ, நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின தலை விதி. இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன. இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சார் என்னை பத்தி.
எம்எல்ஏ வாக்கி விட்டு ஊர் மக்களுக்கு நல்லது செய்வார் நினைச்சா ஆத்து மணல கொள்ளையடிச்சு ஓம் வீட்டுக்கு சொத்து சேர்க்க.
நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார்.
எல்லாரும் கம்பி என்னுவாங்க, நீங்க கம்பியை கலட்டுறீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஒரு 5-6 தடவை கழட்டி கழட்டி மாட்டி கத்துக்க, அப்பதான் தொழில் பண்ண முடியும். புரியுதா?
அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படிச்சேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட் பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானே.
அட ஆமா இல்ல, பாயிண்டா புடிச்சிட்ட.
அதனால கம்பி என்ற அமைச்சர் நீ பார்த்து பொறாமப்படுறார். கேட்ட கேள்விக்கு பதில் வரும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன ஒத்துக்க. இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 77 கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன ஒத்துக்க.
ஆஹா, பால்கனி டிக்கெட் ரேஞ்சில இருந்தவே சடனா தர டிக்கெட் ரேஞ்சுக்கு மாறுறானே.
அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும். இந்த ஜாமீன் அமைச்சர்
அத்தராத்துல இருந்து அருவாளோட கத்திக்கிட்டு இருக்க என்ன உன் பிரச்சனை?
என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்தரலாம்.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
சரியான அப்பா அம்மாக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம்.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. சரியான ஆள் அந்த பொடியா பார்த்தலாம். நீ போடு கேஸ் நான் பாத்துறேன்.
அவன் சுயரூபத்தை பார்த்துட்டேன்.
கவலைப்படாத, நாங்க இருக்கோம்டா.
நீங்க இருப்பீங்க, அவங்க இருப்பீங்க, நான் இருக்கிறதே உயிரோட.
மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள வை பார்த்தலாம்.
இவனுக்கா நாம முதல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். கேட்டா அமைச்சர் பதவி.
அவரை பிடிச்சு உள்ள தூக்கி போடுங்க, அப்பதான் நான் வெளியே நிம்மதியா நடமாட முடியும்பா. வாங்க பாப்போம்.
இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறாள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான்.
நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
இந்த மாதிரி ஆள்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பாத்துருவீங்க.
சாரி, சத்தியமா சாரி. சத்தியமா
கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்ட் போனதை பத்தி. நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்சேன்னு எனக்கு தெரியாது, தமிழ் இருக்க வேண்டியது. நீ புலால் சிறையில கம்பி என்ன கம்பி எண்ணிட்டு இருக்கணும். நான் எங்கேயாச்சும் உங்களை சொன்னா நான் ஆக்ஸ்போர்ட் போனது.
அதுக்கு அவன் பொச்சை பொத்திக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, எல்லாம் ஒட்டு மொத்தமா ஒன்னா இருப்பாங்க.